அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏப்ரல் 15ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு நேரம் 7:06:33 அடிப்படையில் நம்மளுக்கு கிஃப்ட் நிஃப்டி, அதாவது நிஃப்டியோட ஃபியூச்சர் 22,467 வர்த்தகமாயிட்டிருக்கு. இது மந்த்லி கான்ட்ராக்ட், ஏப்ரல் 25ஆம் கான்ட்ராக்டோட ஃபியூச்சர். அப்போ பார்த்தா நம்மளுடைய நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் வந்து 22,590 லோ, 22,601க்கு நம்மளுக்கு முடிவுற்றிருந்தாங்க. அப்போ இங்கேருந்து பார்த்தால் நெகட்டிவ், அதாவது கேப் டவுன் ஓப்பன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தென்படுகிறது, ஒரு 150 புள்ளிகள். ஆனால் நம்மளுக்கு ஆப்ஷன் அட்டவணை அடிப்படையில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய கேப் டவுன் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் குறைவு அப்படின்னு பார்த்தோம். காரணம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து டேபிளில் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கல் கொடுத்துருந்தாங்க. இது ஒரு மல்டிபிள் ஹெச் தான் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து 22,700 புட்டும் கொடுத்துருக்காங்க, 22,500 புட்டு கொடுத்துருக்காங்க. இந்த 22,500 புட்டு மேலே இருந்திருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பார்த்து இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எந்த செய்தி சேனல் எந்த இது எடுத்துட்டாலும் நம்மளுடைய இடத்துல நம்மளுக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் உண்டான போகிற பதற்றத்தை பற்றியே பேசுவாங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 4 வருடத்திற்கு மேலே மீண்டும் மீண்டும் நினைவூட்டல் செஞ்சிட்ருக்கோம். செய்திகள் அடிப்படையில் நம்ம பார்ப்பதே இல்லை. செய்திகளை நம்ம முழுசாக நம்புறதும் இல்லை, பார்க்கறதும் இல்லை. அதாவது எந்த இதுக்குமே நம்ம இடம் கொடுக்கல. வேர்ல்டு மார்க்கெட்டோட இம்பேக்டுக்கோ நியூஸுக்கோ அல்லது வரைபடத்திற்கோ இண்டிகேட்டர்ஸ்க்கோ எதற்குமே நம்ம முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. எஃப்ஐ டேட்டா, டிஐ டேட்டாக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. அதனால் அந்த போர் பதற்றம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுக்கு இந்த போர் பதற்றத்தை விட இங்கே நம்மளுக்கு இருக்கணும் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி இங்கே குறைவாக இருக்குது. இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருக்கிறனால என்ன பதற்றம், அதாவது உலகில் வந்து நம்மளுக்கு என்ன பதற்றம் இருந்தாலும், போர் பதற்றமோ இல்லை என்ன பதற்றமோ செய்திகள் அடிப்படையில் இருந்தாலும் இங்கே அந்த பரபரப்பு இல்லை. சந்தையில் வந்துட்டு இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருக்கிறதுனால அதற்குண்டான இம்பேக்ட் அப்படிங்கிறது பெரிதாக இல்லை. அப்போ இதனால நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய மொமெண்டம் ஏற்படுமா அப்படின்னா நம்மளுக்கு இங்கே இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருக்கிறதுனால அதன் தாக்கம் குறைவாக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு. நம்மளுக்கு எங்கே ஆரம்பமானாலும் சரி ஓப்பன் அப்படிங்கிறது தான் முக்கியம். அந்த ஓப்பன்லேருந்து தான் ஹை லோ கிரியேட் ஆக போகுது. அப்போ இந்த ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணுங்கள். அப்போ இன்றைக்கி என்ன ஆகும், நம்மளுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே தான் ஓப்பன் ஆகும். Gap Down Open அப்படிங்கிறதுனால, Gap Down Open அப்படிங்கிறதோட காரணமே நம்மளுக்கு எஸ்டர்டே, அதாவது நேற்றைய குறைந்தபட்ச மதிப்புக்கு கீழே ஆரம்பம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வந்துட்டு இதை வந்து Gap Down Open அப்படின்னு சொல்கிறோம். இப்படி இருந்து ஓப்பனுக்கும் கீழே இருந்தால் சந்தை வந்து நம்மளுக்கு இறங்கு முகத்திற்குண்டான வாய்ப்பாக தான் இருக்கணும். ஆனால் நம்மளுக்கு ஓப்பனுக்கு மேலே மட்டும் இருந்துட்டாங்கன்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சந்தை வந்து சைடுவே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் பவுன்ஸ் பேக் உடனடியாக மார்க்கெட் கீழே ஆரம்பிச்சு உடனே மேலே வருமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கேள்விக்குறிதான். ஏன்னா சந்தையில் வந்துட்டு இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி குறைவாக இருக்குது. ஒன்றே ஒன்று தான் நம்மளுக்கு சாதகமான விஷயம். வீக்லி கான்ட்ராக்டில் ஃப்யூச்சர் வந்து நல்ல ப்ரீமியத்தில் இருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 50 புள்ளிக்கு மேலே நம்மளுக்கு ப்ரீமியத்தில் இருக்கிறாங்க. அப்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது அப்படியே தொடர்கிறதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே போல் கான்ட்ரிபியூஷன் டு இண்டெக்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு சந்தை ஆரம்பம் ஆன பின் நம்மளுக்கு வந்து வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ் எந்த பக்கம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு HDFC bank, Reliance, ICICI bank அந்த மாதிரி செக்டர் நம்மளுக்கு இருக்குது. அந்த ஸ்கிரிப்ட் இருக்குது, வெயிட்டேஜ் ஸ்கிரிப்ட் இருக்குது. அந்த வெயிட்டேஜ் ஸ்கிரிப்ட் ஏதாச்சும் ஒன்று மேல் நோக்கி இருந்தால் அப்போ மார்க்கெட் கேப் டவுன் ஆகுது. கேப் டவுன் ஆகும்போது நம்மளுக்கு வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் க்ரியேட் ஆகணும். செல்லிங் ப்ரெஷர் க்ரியேட் ஆனால் தான் சந்தை கீழே போகிறதுக்குண்டான வாய்ப்பாக அமையும். அப்போது இந்த இடத்துல நம்மளுக்கு வெயிட்டேஜ் ஸ்கிரிப்ட் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வெயிட்டேஜ் ஸ்கிரிப்ட் மட்டும் மேல் நோக்கி இருக்கிறதில்ல, அதாவது பாசிட்டிவில் வந்து இருக்கக்கூடாது. அப்போ வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸ் வந்துட்டு பாசிட்டிவில் இருந்துட்டாங்கன்னா அவ்வளோ எளிதாக சந்தை கீழே போகிறதுக்குண்டான வாய்ப்பை இழந்துவிடும். அப்போ அது ரொம்ப முக்கியம். ஸோ இதையும் பாருங்கள். அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியில் அட்டவணை என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். இப்போ 48,564க்கு ஸ்பாட்டு முடிஞ்சிருக்காங்க.
இங்கே 48,700 புட், 48,600 புட், 48,800 கால், 48,500 புட், 48,700 கால், 48,800 புட், 49,000 கால், 48,600 கால், 48,000 புட். இது வந்து ஒரு டிராஃபிக் ஜாம் இருக்கிற மாதிரி இருக்கிற அட்டவணையாக இருக்குது. இன்றைய அட்டவணை மாற்றத்தில் பெரிதாக இருந்தால் மட்டும்தான் அதற்குண்டான தாக்கம் இருக்கும். இப்போ மார்க்கெட் முடிஞ்சது 48,500க்கு அருகில் அப்படிங்கிறதுனால நம்ம 48,500 கால் புட்டோட தாக்கம் என்ன அப்படிங்கிறதை முதலில் பார்த்து விடலாம். இப்போ 48,500 எடுத்துட்டோம். முதல்ல க்ளோசிங் எழுதுக்கலாம். 48,500 புட் 172 ரூபா. அப்போ 48,328, 48,500 கால் 336 ரூபா, 48,836, 48,500 புட்டோட ஹை 233. அப்போது 48,267, 48,500 கால் 516 ரூபா. அப்போ 49 49,016. அப்போது இந்த இடங்கள் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதுலேயும் ஆப்ஷன் செயின் என்ன இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கணும். இங்கேயும் ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு மிக குறைவாகத்தான் இருக்குது. இப்போ இதில் டைம் வேல்யூ பாருங்கள், 48,500, 48,700, 200 புள்ளிகள். அப்போ இதில் பார்த்தா 314, இவங்க பார்த்தீங்கன்னா 263, அப்போ 577. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 200 புள்ளிகளை கழிச்சா 377, இவங்க 201, இவங்க வந்துட்டு 177, 378. அப்போ இது மேட்ச் ஆகுதுங்களா? இப்போ வந்து வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இப்போ 48,500 கால் 500 புட்டில் யார் விலை அதிகமாக இருக்காங்கன்னா நம்மளுக்கு வந்து கால் சைடு தான் அதிகமாக இருக்குது. அப்போ ஸ்ட்ரைக்கோட நீங்கள் ஆட் பண்ணணும் இதோட டிஃப்ரெண்ட் வித்தியாசத்தை. இப்போ பாருங்கள், 314, இவங்க 177. அப்போ 123 ப்ளஸ் 14, அப்போ நம்மளுக்கு 137 வருது. அப்போது 48,637 அப்படிங்கிறது ஃபியூச்சர். இப்போ பாருங்கள், 48,700 பார்க்கலாம். கால் ஆப்ஷன் 200 ரூபா, புட் ஆப்ஷன் 263 ரூபா. அப்போ இதில் யார் அதிகமாக இருக்காங்க? Put option. அப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அதையும் தான் கழிக்கணும். அப்போது 48,700 இருந்து நம்ம இந்த 63 ரூபாயை கழித்தால் அப்படிங்கிறத 48, இதுவும் 637. அப்போ இந்த கணக்கீடும் சரியாக இருக்குது. அப்போ வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்குது? 48 637 இருக்குது. அப்போ ஒரு 50 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்குது அப்படிங்கிறதை இதில் புரிந்து கொள்ளலாம். இதை தெரிந்து கொண்டு நான் என்ன பண்ணுவது அப்படின்னு சிலருக்கெல்லாம் எண்ணம் ஏற்படலாம். இதற்குள்ளே இருக்கிற ஆப்ஷன் செயினுக்குள்ளே இருக்கிற பந்தத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் இதில் இருக்கக்கூடிய விலையின் அடிப்படையில் தான் அனைத்து நகர்வுகளும் இருக்குது அப்படிங்கிறதை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ளலாம். இதனை முற்றிலும் நீங்கள் கவனித்தால் மட்டும்தான் தெரியும். இதற்கான கட்டண பயிற்சி நம்மகிட்ட இருக்குது. ஏப்ரல் 27ஆம் தேதி வீக்கெண்ட் பேட்ச், சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வகுப்புகள் துவங்குகிறது. விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். இது ஒரு கற்றலுக்காக. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.